இந்த அரிய சொத்தை கொண்டு விலையேற பெற்ற பதுவா நகரே, அக்களித்து களி கூறுவாயாக. பதுவை நகரிலே இருக்கக்கூடிய புனித அந்தோணியாருடைய கல்லறையை பார்த்து மக்கள் பாடிய பாடல் இது. இந்த அரிய சொத்தை கொண்டு விலையேற பெற்ற பதுவா நகரே, நீ அக்களித்து களி கூறுவாயாக. இன்று இந்த இடத்திலே கெபி அமைத்து நாம் புனித அந்தோணியாருக்கு விழா கொண்டாடுகின்றோம். நாமும் அக்களித்து களி கொண்டாட வேண்டும் என்று இன்றைய நாளிலே நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இறையேசுவில் அன்பிற்கினியவர்களே, இங்கே இருக்கக்கூடிய அருள் தந்தைகள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நம்முடைய பாதுகாவலர் இருக்கின்ற புனித அந்தோணியாருடைய விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய பாதுகாவலர் புனித அந்தோணியார் தலை சிறந்த ஒரு போதகராகவும் நன்னாவை பெற்ற புனிதராகவும் என்று போற்றப்படுகின்றார். நன்னாவு என்றால் நல்ல நாக்குடையவர். தன்னுடைய நாவினால் கடவுளை புகழ்ந்து போற்றி அவர் தன்னுடைய வல்லமையினால் தன்னுடைய இறை வார்த்தையை நற்செய்தியாக பல இடங்களுக்கு சென்று போதித்தார் என்று நாம் அவருடைய வாழ்க்கை வரலாறில் நாம் காண்கின்றோம். 36 வயது இளைஞன் ஜூன் மாதம் 13ஆம் நாள் தன்னுடைய இமைகளை மாய்த்துக் கொள்கின்றார், மூடிக்கொள்கின்றார். 1121ஆம் ஆண்டு 31ஆம் ஆண்டு அன்று அந்தோணியார் தன்னுடைய வாழ்வை தன்னுடைய கடைசி நாளை ஜூன் மாதம் 13ஆம் தேதி அங்கு அவர் நிறைவு செய்கின்றார். இன்று 2024, அப்பொழுது 12ஆம் நூற்றாண்டு, இப்பொழுது நாம் 21ஆம் நூற்றாண்டிலே நாம் இருக்கின்றோம். கிட்டத்தட்ட 8 9 பல நூற்றாண்டுகளை நாம் கடந்து நாம் அவருக்கு விழாவெடுக்கின்றோம் என்றால் அவர் எப்பேறுபட்ட புனிதராக இருக்க வேண்டும் என்று நாம் சிந்திக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, 36 வயது இளைஞன் தன்னுடைய கடைசி நாளில் தன்னுடைய ஒரே கட்டிலில் படுத்திருக்கின்ற பொழுது தன்னுடைய உயிரானது மறைந்து கொண்டிருக்கின்றது. அவருக்கு ஒரு ஒளி தெரிகின்றது. இறைவன் அவரோடு பேசுகிறார். உடனே தன்னுடைய சக நண்பரை அழைத்து தன்னுடைய பக்கத்திலே அமர வைத்து தன்னுடைய கழுத்திலே இருந்த சிலுவையை எனக்கு காட்டு என்று சொல்லி அந்த சிலுவையை நோக்கி அவர் அந்த நண்பரிடம் கேட்கின்றார், நீ இப்பொழுது அன்னை மரியாளுடைய புகழ் பாடலை எனக்கு இப்பொழுது பாடு, நான் கடைசியாக கேட்க வேண்டிய பாடல் அன்னை மரியாளுடைய பாடலாக இருக்க வேண்டும் என்று. உடனே அந்த நண்பன் அந்த அந்தோணியாருக்கு ததும்பும் குரலில், அதாவது அந்த சோகம் நிறைந்த குரலில் அவர் அங்கே அன்னை மரியாளுடைய பாடலை அந்த அந்தோணியாருக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். எதற்காக பாட வேண்டும் என்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர் அந்தோணியார் குழந்தை பருவத்தில் இருக்கின்ற பொழுது எவ்வாறு ஒரு தாயானவள் தன்னுடைய சிறு பிள்ளைக்கு தாலாட்டு பாடுவாளோ, கதை சொல்லுவாளோ, அதே போலத்தான் அந்தோணியாரின் தாயும் அன்னை மரியாளுடைய பாடலை அந்த சிறு பிள்ளைக்கு பாடி தாலாட்டு பாடினாளாம். அந்தோணியார் தூங்க வேண்டும் என்றால் விவிலியத்தையும் அன்னை மரியாளுடைய வாழ்வையும் கதையாக சொன்னார்களாம். நாம் சொல்லுவோமா? சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய குழந்தைகள் இன்று என்ன கற்றுக்கொள்கிறார்களோ அதைத்தான் நாளை அவர்கள் வாழ்வாக்கிக் கொள்வார்கள். இன்று நாம் அவர்களுக்கு இறை பக்தியையும் திருச்சபையையும் விவிலியத்தையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி நாம் சொல்லிக் கொடுக்கின்றோமா? சிந்தித்து பார்ப்போம். இன்று அவர்கள் சிந்தித்து அந்த கதைகளை கேட்டு அந்த பாடல்களை தன் வாழ்விலே வாழ்வாக்கி தியானிக்கின்ற பொழுது நிச்சயமாக எதிர்வாழ்விலே அவர்கள் ஒரு புனிதராக அவர்கள் வாழ்வார்கள். எனவே தான் அந்த போர்ச்சுகல் தேசத்திலே அவர் பதுவை நகரிலே அவர் பிறக்கவில்லை, பதுவை நகரிலே அவர் பங்கு தந்தையாகத்தான் இருந்தார். அவர் போர்ச்சுகல் தேசம் லிஸ்பன் நகரிலே அவர் பிறக்கின்றார். போர்ச்சுகல் என்பது அன்னை மரியாளுடைய வாழ்விடமாக இருந்தது. அங்கு எல்லோரும் அன்னை மரியாளை அவர்கள் ஒரு விளைநிலமாக கொண்டிருந்தார்கள். ஒரு அரசன் அங்கே மணிசூட பட வேண்டும் என்றால் அங்கே அவர் முதலாவதாக சென்று அன்னை மரியாளுக்கு தான் தன்னுடைய மணிமகுடத்தை அங்கே சூட்டுவார்களாம். ஆனால் எந்த ஒரு அரசரும் மணிமகுடத்தை சூட மாட்டார்களாம். ஆனால் அவர்கள் அரசர்களாக இருப்பார்களாம். நம்முடைய அந்தோணியாரும் இந்த பழக்க வழக்கங்களை கொண்ட அந்த இடத்திலே பிறக்கின்றார். மீண்டுமாக நாம் பார்க்கின்றோம், அவர் படித்த இடத்திலே, அவர் படித்த அந்த யூனிவர்சிட்டியிலே எந்த ஒரு குழந்தையும் முதல் அவர் அந்த அறிக்கையை அவர்கள் சொல்கின்ற பொழுது, நான் அன்னை மரியாளுடைய பிள்ளையாகத்தான் இருப்பேன் என்று அவர் வாக்குறுதி கொடுக்க வேண்டுமாம். எனவே இந்த சூழ்நிலையில் அந்த அந்தோணியாரானவர் தன்னுடைய வாழ்வை அன்னை மரியாளுக்கு ஒரு உகந்த ஒரு பிள்ளையாக அங்கே நாம் பார்க்கின்றோம். எனவே தான் தன்னுடைய இறுதி படுக்கையில் கூட அவர் அன்னை மரியாளுடைய பாடலை அவர் கேட்க விரும்பினாராம். அன்னை மரியாள் தன்னை தாழ்த்துகிறவர்களை கடவுள் உயர்த்துவார் என்று சொன்னது போல அந்தோணியார் தன்னை தாழ்த்தி கொண்டார்.
அவர் இந்த உலகிற்கு தன்னுடைய அழகு ஒரு பிறருக்கு ஒரு தவறான எண்ணத்தை கொடுக்கக்கூடாது என்று சொல்லி தன்னுடைய தலைமுடியை கூட அவர் வேறு வடிவமாக மாற்றிக்கொள்கின்றார். ஆனால் இன்று அது ஸ்டைலாக மாறிவிட்டது, அந்தோனியார் கட்டிங். இயேசுவில் அன்புக்கினியவர்களே, அவர் தன்னை தாழ்த்தி கொண்டதினால் இன்று அவர் உயர்த்தப்பட்டிருக்கின்றார். அதை நாம் புரிந்து அந்த வாழ்வை நாம் வாழ்வாக்கிக் கொள்ள வேண்டும். இயேசுவில் அன்புக்கினியவர்களே, அன்று அவர் வாழ்விலே பல இடங்களுக்கு சென்று நற்செய்தியை போதித்துக் கொண்டிருக்கின்றார் என்று நாம் அவருடைய வாழ்க்கை முறையில் நாம் தியானிக்கின்றோம். ஆம் அன்பார்ந்தவர்களே, அவர் ஒரு முறை மொராக்கோ தேசத்திலே 5 குருக்கள் மறைசாட்சியாக தலை வெட்டப்பட்டு அவர்கள் மறைசாட்சியாக கொண்டு வருவதை அங்கே அவர் பார்க்கின்றார். அதற்கு முன்பாக அவர் அகஸ்தினார் சபையை சேர்ந்தவராக இருக்கின்றார். ஆனால் எப்போது அந்த 5 குருவானவர்கள் தலை வெட்டப்பட்டு மறைசாட்சியாக இருந்து கொண்டு வரப்பட்டதை அந்த நிகழ்வை பார்த்த பொழுது, நானும் ஒரு பிரான்சிஸ்கன் சபையை சார வேண்டும், அந்த சபையை சேர வேண்டும், அந்த எவ்வாறு இந்த மறைசாட்சியாக இறந்து போன அந்த குருக்களைப் போல நானும் மொராக்கோ சென்று நானும் இறைவனுக்காக மடிய வேண்டும் என்று சொல்லி அவர் பிரான்சிஸ்கன் சபைக்கு சேர்கின்றார். அகஸ்தீனின் சபை ஒரு கட்டுப்பாடோடு இருக்கின்ற ஒரு சபை. ஆனால் அதைவிட இன்னும் கட்டுப்பாடோடு உள்ள சபை தான் பிரான்சிஸ்கன் சபை. அவர் அங்கே சேர்ந்து அவர் அங்கே தன்னுடைய தலைமை குருவிடம் கேட்டு அவர் மொராக்கோ தேசம் செல்கின்றார். நாம் ஒன்று நினைப்போம், கடவுள் வேறொன்று செய்வார். உண்மையல்லவா? அதே போலதான் அந்தோனியார் தன்னுடைய பணி வாழ்வை மொராக்கோ தேசத்திலே சென்று தன்னுடைய வாழ்வை இறைவனுக்காக பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி அங்கே செல்கின்றார். ஆனால் அவர் நோய்வாய்ப்பட்டு திரும்பவும் அவர் போர்ச்சுகல் வர வேண்டிய சூழ்நிலை. அவர் எங்கு போக வேண்டும் என்று கேட்ட பொழுது, நீங்கள் போர்ச்சுகல் செல்லுங்கள் என்று சொன்ன பொழுது அதுவும் நடக்கல. அவர் கடலிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். அங்கே சூறாவளி காற்றானது அந்த கப்பலை முன் செல்ல விடாமல் அது வேறொரு திசைக்கு செல்கின்றது. அவர் சிசிலி தீவை அடைகின்றார். இயேசுவில் அன்புக்கினியவர்களே, இதே போலதான் நம்முடைய வாழ்விலும் நாம் நினைப்பது ஒன்று, கடவுள் ஒன்று செய்வார். ஆனால் எப்போதும் கடவுள் செய்வது நல்லது என்று நாம் ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். அதே போலதான் அந்தோனியார் சிசிலி தீவை அடைந்த பிற்பாடு அவர் தன்னுடைய துறவற மடத்தில் சேர்ந்து அங்கே உள்ள பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர் பார்க்கின்றார். அவர் அங்கே ஒரு அந்த குடிப்பதற்கு ஒரு நல்ல தண்ணீர் கிடையாது.
சுத்தி பார்த்தாலும் கடலாக இருக்கிறது, எங்கு பார்த்தாலும் நீராக இருக்கின்றது. ஆனால் அங்கே நன்னீர் கிடையாது. துறவிகள் பல மைல்கள் சென்று அவர்களுக்கு தேவையான தண்ணீரை கொண்டு வர வேண்டும். இதை பார்த்த அந்தோனியார் அங்கே ஒரு புதுமையை செய்கின்றார். அவருடைய வாழ்விலே புதுமை என்பது குறைபாடே இல்லை. அவருடைய சபை தலைவர் ஒரு முறை அவருக்கு இவ்வாறு அவர் புதுமைகள் செய்து கொண்டே இருக்கிறாரே என்று சொல்லி ஒரு காமெடியாக ஒரு குறுப்படத்திலே நான் பார்த்தேன், ஒரு புத்தகத்திலே பார்த்தேன். எவ்வாறெனில், அவருடைய சபை தலைவர் ஒரு நாள் புனித அந்தோனியார் 13 அற்புதங்களை மட்டுமே செய்ய வேண்டும் என்று அங்கே உரைக்கின்றார். ஒரு முறை அவர் பணி முடித்து விட்டு வருகின்ற பொழுது அவர் ஒரு நாள் செய்ய வேண்டிய கடமை முடித்து விட்டது. 13 அற்புதங்களை அவர் செய்து விட்டாராம். அவர் வருகின்ற வழியிலே ஒரு கட்டிடமானது கட்டி கொண்டிருக்கின்ற நேரத்திலே ஒரு பணியாளன் அந்த கட்டிடத்திலிருந்து கீழே தவறி விழுகின்றான். இதை பார்த்த அந்தோனியார் கையை தூக்கி ஜெபித்து விட்டு அந்த மனிதன் அங்கே தொங்கிக் கொண்டிருந்தாராம். அவருக்கு பெர்மிஷன் கிடையாது, அற்புதம் செய்வதற்காக பெர்மிஷன் கிடையாது. உடனே அவர் ஓடி சென்று தன்னுடைய சபை தலைவருக்கு அறிவித்து நிகழ்ந்ததை சொல்லி அவர் திரும்ப வந்து அந்த பணியாளரை கீழே இறக்கி பத்திரமாக பாதுகாத்தாராம். இதுவும் ஒரு வேடிக்கையாக சொல்வார்கள், ஆனால் இதுவும் ஒரு அற்புதம். இறை இயேசுவில் அன்புக்கினியவர்களே, நான் சொன்னது போல சிசிலி தீவிலே அங்கே ஒரு நல்ல தண்ணீர் கிடையாது, அங்கே நன்னீரை உருவாக்குகின்றார். எவ்வாறு பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்றோம், இஸ்ரேல் மக்கள் பாலைவனத்திலே நடந்து வருகின்ற பொழுது தண்ணீரில் என்று முறையிட்ட பொழுது மோசே அவர்களுக்கு தண்ணீரை, நல்ல தண்ணீரை அங்கே கொடுத்தது போல, தேவசகாய பிள்ளை நட்டாளத்திலே அவர் புலியூர் குறிச்சி மலையிலே அவர் சித்திரவாதைப்படுத்தி கொண்டு அவர்களை ஊர்வலமாக சென்ற பொழுது தாகம் எடுக்கிறது என்று சொல்லி அவர் கேட்ட பொழுது அவருக்கு தண்ணீர் கொடுக்கவில்லை. அவர் தன்னுடைய முழங்கையால் அவர் இடித்து, பாறை இடித்து அங்கிருந்து நன்னீரை வரவழைக்கின்றார். இன்றும் அது சாட்சியாக இருக்கின்றது. புலியூர் குறிச்சி மலை நீங்கள் சென்றால் நட்டாலத்து அவர் தேவசகாயம் பிள்ளையானவர் தன் கைகளால் இடித்து நீரை வரவழைத்த புதுமை இன்றும் சாட்சியாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, கோட்டார் மறை மாவட்டத்திலே ஒரு திருத்தலம், அந்தோனியார் திருத்தலம் இருக்கின்றது. கடலின் அருகிலே, பெரிய காடு என்று சொல்ல ஊர், கடலின் அருகிலே இருக்கிற கோயிலே இன்னும் ஒரு கிணறானது நன்னீரை கொடுக்கின்ற தண்ணியாக இருக்கின்றது, கிணறாக இருக்கின்றது. யார் ஒருவர் அந்த கடலிலே பயணம் செய்துவிட்டு கரை ஒதுங்குகிறார்களோ அவர்களுக்கு நன்னீர் வேண்டும் என்று ஊருக்கு செல்ல தேவையில்லை. இன்றும் நமக்கு சிசிலி தீவில் அல்ல, இந்தியாவிலும் அந்த புதுமை இருக்கிறது.
இரு இயேசுவில் அன்புக்கினியவர்களே, எனவே நாம் இந்த புனிதரை போல நாம் இந்த புனிதர் செய்த அற்புதத்தை நம்பி விசுவசித்து நாம் வாழ்கின்ற பொழுது, நாம் ஜெபிக்கின்ற பொழுது புனித அந்தோணியாரின் பரிந்து பேசும் வழியாக நமக்கும் புதுமைகள் செய்வார். எவ்வாறு பிறருக்கு புதுமைகள் நடக்கிறதே, எனக்கு புதுமைகள் நடக்கவில்லை என்று நாம் வருத்தப்படுவதல்ல. அங்கே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் நாம் இருக்கின்றோம். எங்கு நம்பிக்கை இருக்கிறதோ, நம்பிக்கையோடு நாம் ஜெபிக்கின்றோமோ, அங்கே நிச்சயமாக அற்புதங்கள் நிகழும். இரு இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, நாம் பார்த்திருப்போம், குருவானவர்களோ யாராக இருந்தாலும் சிலர் உணவிலே சிலுவை அடையாளம் வரைவார்கள். எதற்காக என்றால் அந்த உணவிலே இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையானது போக்கி எனக்கு ஒரு வாழ்வாக அமைய வேண்டும் என்று. இது நாம் புனித அந்தோணியாரிடமிருந்து கற்றுக்கொள்ள ஒரு பாடம். ரோமினி நாட்டை சேர்ந்த யூதர்கள் சிலர் ஒருவர் அந்தோணியாருக்கு தன்னுடைய உணவிலே பாய்சனை கலந்து கொடுக்கின்றார்கள். அவரை பிடிக்காத சிலர் அவருக்கு உணவிலே பாய்சனை கலந்து கொடுக்கின்றார். இதை அவருடைய தெய்வீக தன்மையினால் அதை உணர்ந்து கொண்டு அந்த உணவிலே சிலுவை அடையாளம் வரைந்து அந்த உணவை உட்கொள்கின்றார். அவர் நன்றாக இருந்தார். இறை இயேசுவில் அன்புக்கினியவர்களே, எவ்வாறு 36 வயது வரை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக வாழ்ந்து தன்னை மறித்து இன்றும் அழியாத ஒரு புனிதராக நம்முடைய வாழ்விலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்றால் அவருடைய வாழ்வு ஒரு சாட்சியம் நிறைந்த வாழ்வாக இருக்கின்றது. நாமும் ஒரு சாட்சியம் நிறைந்த வாழ்வாக நாம் வாழ வேண்டும் என்பதே நம்முடைய வேண்டுகோளாக இன்றைய திருவிழா நமக்கு எடுத்துரைக்கின்றது. இறை இயேசுவில் அன்புக்கினியவர்களே, இன்றைய நாளிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய 3 பாடம். மத்தேயு நற்செய்தி 23ஆம் அதிகாரம் 35 முதல் 40 வரை நாம் பார்க்கின்றோம். திருச்சட்டத்தில் எது முதன்மையான திருச்சட்டம் என்று திருச்சட்ட அறிஞர் ஒருவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் கேட்ட பொழுது, உன் முழு உள்ளத்தோடும் முழு இதயத்தோடும் முழு ஆற்றலோடும் கடவுளை நீ அன்பு செய்வாயாக. இரண்டாவதாக உன்னை நீ அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்வாயாக என்று. இதை நம்முடைய அந்தோணியார் வாழ்ந்து காட்டினார். ஒன்றாவதாக அவர் இறைவனை அன்பு செய்தார் என்று நாம் பார்க்கின்றோம். புனித அந்தோணியாரை கரத்திலே குழந்தை இயேசுவானது இருக்கிறது என்று நாம் பார்க்கின்றோம். அது உண்மையானது. அவர் கடவுளுக்கு ஒரு சாட்சியான வாழ்வை வாழ்ந்ததினால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே குழந்தை வடிவத்திலே அவருடைய கரத்திலே தழுவதை நாம் பார்க்கின்றோம்.
எனவே தான் அவர் பல நாடுகள் சென்று தன்னுடைய நற்செய்தியை போதிக்கின்றார், பேய்களை ஓட்டுகின்றார், பிணிகளை போக்குகின்றார் என்று நாம் பார்க்கின்றோம். இரண்டாவதாக நாம் அந்த அந்தோனியாருடைய வாழ்வில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், நாம் நம்மை அன்பு செய்வது போல நாம் பிறரை அன்பு செய்ய வேண்டும். அந்தோனியார் பிறருக்காக வாழ்ந்தார், தனக்காக மட்டும் வாழ்ந்ததல்ல. அவர் இயேசுவுக்காக மரிக்க தன்னை தயார் செய்து கொண்டார். அது எதற்காக என்றால், பிறரை அன்பு செய்ததினால் அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்காக தன்னை பல தேசங்களுக்கு சென்று பணிவிடை செய்கின்றார். அவர் அவருடைய வாழ்வில் நாம் பார்க்கின்றோம், அவர் துன்பங்களுக்கு ஒரு பாதுகாவலராக, யாரெல்லாம் கொடுமைப்படுத்துகிறார்களோ அவருடைய பாதுகாவலராக இருக்கின்றார். அவர் பிறருக்கு ஒரு பிரச்சனை என்றால் அவர் முன்னின்று அவர்களுக்கு நீதி வழங்குவார் என்று அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு எடுத்துரைக்கின்றது. மூன்றாவதாக அவர் உயிரினத்தை அவர் அன்பு செய்தார். ஒரு முறை அவர் ஒரு இடத்திற்கு பிரசங்கம் செய்வதற்காக, மறையுரையாற்றுவதற்காக சென்ற பொழுது அங்கே மக்கள் அவருடைய பிரசங்கத்தை கேட்க விரும்பவில்லையாம். உடனே அவர் கடலோரம் சென்று அவர் மீன்களுக்கு பிரசங்கம் செய்தாராம். கூட்டம் கூட்டமாக கடலிலே மீன்கள் கரை ஒதுங்கி அந்தோனியாருடைய மறையுரையை கேட்டு அவர்கள் வாழ்வாக்கினார்களாம். இந்த ஒரு நிகழ்வை நாம் பார்க்கின்ற பொழுது திருச்சபையிலே அவர் என்ன உரையாற்றியிருப்பார் என்று பலர் அவருக்கு ஒரு விவாதங்கள் எழுந்தன. அப்பொழுது பிரான்சிஸ் அசிசியார் அவருடைய ஒரு புத்தகத்திலே அவர் எழுதுகின்றார், அவர் என்ன உரையாற்றி இருப்பார் என்று. எவ்வாறு நோவா காலத்திலே இந்த உலகமானது அழிக்கப்பட்டதோ, ஆனால் மீன்கள் அழிக்கப்படவில்லை. எவ்வாறு யோனா 3 நாட்கள் மீனின் வயிற்றிலே அவர் இருந்தாரோ, அவர் உயிரோடு திரும்ப வந்தாரோ, அதை அவர் அங்கே எடுத்துரைக்கின்றார். 2 மீன்கள், 5 அப்பங்களும் 2 மீன்களை கொண்டு பல பேருக்கு அவர் பகிர்ந்து கொடுத்த பொழுது அங்கே புதுமையை செய்கின்றார். அந்த புதுமைக்கு உறுதுணையாக இருந்தது மீன்கள். எனவே இவ்வாறு அவர் தன்னுடைய மறையை ஆற்றியிருப்பார் என்று அங்கே விவாதங்களை அங்கே புனித பிரான்சிஸ் அசிசியார் நிறைவு செய்கின்றார் என்று அந்த புத்தகத்திலே நாம் பார்க்கின்றோம். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நம்முடைய பாதுகாவலராக புனித அந்தோனியார் எவ்வாறு தன்னுடைய வாழ்விலே இறைவனுக்கும் பிறருக்கும் பிற உயிருக்கும் அன்புள்ளவராக, அன்பு இதயம் கொண்டவராக இருந்தாரோ, நாமும் அதே போல பிறருக்கும் இறைவனுக்கும் பிற உயிருக்கும் அன்பு உள்ள ஒரு இதயமாக நாம் மாற வேண்டும். கடைசியாக ஒரு நிகழ்வை கூறுகின்றேன். இரு இயேசுவில் அன்புக்கினியவர்களே, ஸ்பெயின் நாட்டிலே ஒரு வழக்கம் இருந்ததால், அதாவது ஒரு லெட்டர் அனுப்புகின்ற பொழுது அவர்கள் SAG எழுதுவார்களாம். நாமும் பழைய காலத்துல லெட்டர் எழுதியிருப்போம். இந்த காலத்துல லெட்டர்கள் பழக்கங்க இல்லை, லெட்டர் எழுதுகிற பழக்கம் ஒண்ணுமே இல்லை. நானும் சின்ன வயசுல நானும் எழுதியிருக்கேன். ஆனா நம்முடைய வாழ்விலே நாம் ஒரு சிலுவை அடையாளம் வரைவோம், இல்லை மரியே வாழ்க, கடவுள் துணை என்று நாம் சொல்வோம். ஆனால் ஸ்பெயின் நாட்டிலே 1721ஆம் ஆண்டு முதல், இன்று நேற்று அல்ல, 1721 ஆண்டு முதல் அவர்கள் SAG என்று அவர்கள் எழுதுவார்களாம். அதனுடைய அர்த்தம் செயின்ட் ஆண்டனி கைடு, புனித அந்தோனியார் வழி நடத்துவார் என்ற அந்த செய்தியை அந்த லெட்டரின் தலைப்பிலே அவர் அந்த மேல் பகுதியிலே அவர்கள் எழுதுவார்களாம். அங்கே இருந்த ஒரு பெண்மணியானவள் தன்னுடைய கணவர் வேறு சவுத் அமெரிக்காவுக்கு பணிக்கு செல்கின்றாராம். நாட்கள் கடந்தன, வாரங்கள் ஆயின, வாரங்கள் கடந்தன, ஆண்டுகள் மாதங்கள் ஆயின, மாதங்கள் கடந்தன, ஆண்டுகள் ஆயின. தன்னுடைய கணவரிடமிருந்து எந்த ஒரு செய்தியும் இல்லை, எந்த ஒரு காலும் இல்லை, எந்த ஒரு லெட்டரும் இல்லை. எனவே தன்னுடைய மனைவி, அந்த மனைவியானவள் சோர்வடைந்து தன்னுடைய வாழ்வை இழப்பதற்காக இருக்கின்ற பொழுது அவருடைய பங்கு ஆலயத்திலே செல்கின்றார். புனித அந்தோனியார் சுரூபத்தின் கீழே நிறைய மக்கள் கடிதங்கள் எழுதி அந்தோனியார் பாதத்திலே வைக்கின்றார்களாம். இதை பார்த்த அந்த தாயானவள் ஒரு கடிதத்தை எழுதுகின்றாள். தன்னுடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு கஷ்டத்தையும் அவர் அந்த கடிதத்தில் எழுதி அங்கே அந்த புனித அந்தோனியார் காலிலே அங்கே வைக்கின்றாளாம். மறுநாள் திரும்பவும் அந்த தாயானவள் வருகின்றாள். திரும்பவும் அந்த கடிதமானது அங்கேயே இருக்கின்றது. இதை பார்த்த அந்த தாயானவள் சோர்வுற்று அவள் எல்லாம் முடித்துக் கொள்வதற்காக தன்னை தயார் செய்து கொண்டிருந்த பொழுது அந்த லெட்டரை திரும்பவும் எடுத்து படிப்பதற்காக அவள் எடுக்கின்ற பொழுது அது தன்னுடைய கணவரிடமிருந்து பதில் கடிதமாக இருக்கின்றது. அந்த கடிதத்திலே இவ்வாறு எழுதப்பட்டிருந்ததாம்: உன்னுடைய கடிதம் எனக்கு இப்பொழுது கிடைத்தது. நான் இங்கே வேலை என்று பல மாதங்கள் நான் தெரிந்தேன். இப்பொழுதுதான் எனக்கு ஒரு நல்ல வேலை அமைந்திருக்கிறது. இப்பொழுதுதான் உன்னுடைய கடிதம் பிரான்சிஸ்கன் ஃபாதர்கள் வழியாக எனக்கு பெறப்பட்டுள்ளது. நான் திரும்ப வருவேன், நீ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இரு என்று அந்த கடிதத்திலே எழுதி அந்த கடிதத்திலே கொஞ்சம் சிறிது காசும் வைத்திருந்தார்களாம். இதை பார்த்த அந்த பெண்மணியானவள் அதிர்ச்சியிலும் ஆச்சரியத்திலும் நிற்கின்றாள். எவ்வாறு இங்கே வைக்கப்பட்ட கடிதம் அங்கே சென்றடைந்ததோ, அங்கே தன்னுடைய கணவன் திரும்ப ஒரு பதில் கடிதம் எழுதி அனுப்பினாரோ என்று அவர் எவ்வாறு திரும்பவும் அந்த கணவன் தன்னுடைய குடும்பத்தோடு வந்து சேர்ந்து தன்னுடைய குடும்பத்தோடு சேர்ந்து கொண்டார் என்று இன்றும் அந்த ஆலயத்திலே இந்த கடிதமும் அவருடைய குடும்ப சாட்சியுமாக அங்கே பொறிக்கப்பட்டுள்ளதாம். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இறை இயேசுவில் அன்புக்கினியவர்களே, நாம் அழகான ஒரு பாடல், பழமை வாய்ந்த பாடல், நம்புங்கள் ஜெபியுங்கள் நல்லது கிடைக்கும் என்று அந்தோனியார் பாடலை பாடுவோம். ஆனால் அந்த பாடலில் ஒரு நாம் அந்த பாடலை பாடுவது போல நாம் விசுவசித்து அந்தோனியாரிடம் நாம் மன்றாடுகின்றோமா? நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கோம். எனவே இன்றிலிருந்து நம்முடைய வாழ்வு முடியும் வரை நாம் அந்தோனியாரின் பக்தர்களாக அவரிடத்திலே நாம் கேட்கக்கூடிய ஒவ்வொரு விண்ணப்பங்களும் நிச்சயமாக கடவுளிடத்தை சென்றடைந்து அவர் கடவுளிடமிருந்து நமக்காக நம்முடைய விண்ணப்பங்களை நிறைவேற்றி தருவார் என்ற விசுவாசத்தோடு நம்புவோம். நல்லது நடக்கும். ஜெபிப்போம். ஆமீன்.